ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, COMMUNITY CERTIFICATE, அதாவது JATHI SANTHILTHAL வீட்டிலிருந்து அப்ளை செய்து பெறுவது எப்படி என்பதை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறன்றதை முழுசாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் TELAGERAM GROUP இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா E SEVAI சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அதில் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா வாரம் ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் வந்து ஜூம் மீட்டிங் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோங்க. அது மூலிமா எந்த ஒரு செலவும் இல்லாமல் இலவசமாக E SEVAI சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து TNEGA அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வரும் பாருங்கள், www.tnesevai.tn.government.in. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். இதில் வந்து பயனாளர் உள்நுழைவுக்குள்ளே போய்க்கிடுங்க. போனீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். உங்கள் ஐடி வந்து போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஐடி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணுன்ற வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு தரேன், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு இதில் வந்து ரெவென்யூ 101 கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ங்கிறது பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து photo, address proof, community certificate upload பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ வந்து 250 × 250 அப்படின்றது சைஸில் இருக்கணும். அதே மாதிரி எனி அட்ரஸ் ப்ரூஃபில் வந்து ஆதார் அட்டை வச்சுக்கோங்க, அது 200 KB கொடுக்கும். இந்த இடத்துல மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாராவது வந்து ஒரு COMMUNITY CERTIFICATE வைக்கலாம். அதில் யார் யார் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, அப்படி இல்லைன்னா ரத்த சம்மந்தப்பட்டவங்களை மட்டும்தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். அப்படி யாருமே இல்லைன்னா நம்ம வந்து விஓ கிட்ட வந்து ஒரு சைன் வாங்கிட்டு அந்த டாக்குமெண்ட் வந்து இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் இது நாலு மட்டும் நம்ம அப்லோட் பண்ணால் போதும். டிஎன்சி சர்டிஃபிகேட் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. ப்ரொசீஜர் தந்துடுங்க. ப்ரொசீஜர் தந்துட்டு இந்த இடத்துல வந்து ஆதார் கார்டு வந்து டைப் பண்ணிக்கோங்க கஸ்டமருடையது.
சர்ச் தந்துடுங்க. சர்ச் தந்த உடனே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஓப்பன் போர்ட்டலில் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கஸ்டமருடைய டீட்டெயில் வந்து ஷோ ஆகும். அந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஆதார் நம்பர் வந்து நம்ம என்டர் பண்ணுற மாதிரி வரும். அதே மாதிரி அப்ளிகண்ட்டுடைய டேட் ஆஃப் பர்த்தும் நம்ம வந்து மேனுவலாக என்டர் பண்ணுற மாதிரி வரும். இதெல்லாமே என்டர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொலைபேசி எண்ணில் வந்து கஸ்டமருடைய லாஸ்ட் 3 நம்பர் கேனில் என்ன நம்பர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அதுக்கு வந்து ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஓடிபி வந்து நம்ம என்டர் பண்ணுற மாதிரி வரும். என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி தந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே போகும். இந்த இடத்துல ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எல்லாம் ஒன்ஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கம்யூனிட்டி வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எஸ்சினா எஸ்சி, பிசி, பிசி முஸ்லீம் இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப் கேட்டகரி வந்து நிறைய இருக்கும். உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிக்வெஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இதில் வந்து என்ன மேஜர் கம்யூனிட்டி அது வரும். இந்தாட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் என்ன வேணுமோ அது வரும். இந்தாட்ட வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது ஒன்று வரும் பாருங்கள். Whether any of applicant family member process permanent online certificate issue by complete revenue authority அப்படின்னு வரும். இந்த இடத்துல வந்து நீங்கள் எஸ்ன்னு தரும் பட்சத்தில் வந்து இது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோனல் டெப்டி தாசில்தாருக்கு வந்து சென்ட் ஆகும். சரிங்களா? அதனால் வந்து இது தரக்கூடாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லோன் தரணும். லோன் தந்தீங்கன்னா தான் உங்கள் சர்டிஃபிகேட் வந்து விஓ போகும். சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் தந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இது பாருங்க. Photo, address proof, community certificate, self declaration form. Self declaration form வந்து இங்கே ஒரு ஆப்ஷன் வருது பாருங்க, டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம். இப்படி டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிடும் அந்த ஃபார்ம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வந்து 250 × 250 பிக்சலில் இருக்கணும். ரெண்டாவது வந்து அட்ரஸ் ப்ரூஃபில் வந்து ஆதார் அட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா COMMUNITY CERTIFICATE. வீட்டில் வந்து யாராவது ஒரு ரத்த சம்மந்தப்பட்டவங்க வந்து வைக்கணும், அப்படின்னா விஓ வந்து வைக்கணும். செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து அப்லோட் பண்ணணும். சைன் பண்ணிட்டு பின்னாடி தான் அப்லோட் பண்ணணும். எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு பின்னாடி மேக் பேமெண்ட் ஒரு ஆப்ஷன் வரும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே பாருங்கள், ஐ அக்ரின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து net banking, debit card, QR code, UPI இதில் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட்டாக இருந்தால் TELAGERAM குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு கேளுங்க. உங்கள் சந்தேகம் வந்து நிவர்த்தி செய்து தரப்படும். நன்றி.